வணக்கம், நான் நடிகர் பாவாலட்சுமணன் பேசுகிறேன். கற்பக விருட்சம் அறக்கட்டளை நிறைய இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு, அரிசி, பருப்பு, யாருமே ஒரு அண்ணன் தம்பி கூட உதவி செய்ய மாட்டான். அது கற்பக விருட்சம் அறக்கட்டளை செய்கிறதுனா அது எவ்வளோ பெரிய புண்ணியம் பாருங்கள். அந்த அறக்கட்டளை சார்பாக நிறையா ஏழை குழந்தைகள் படிப்பு பயன்படுது.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் கல்விச் சுடர் திட்டம்.
சமூக அக்கறை கொண்ட பள்ளி மாணாக்கர்களை உருவாக்குவதில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு Plant a Tree and Pick your School Bag திட்டத்தின் மூலம் 1,50,000 மதிப்பில் தமிழகத்தின் பள்ளிகளில் 10, 12 பயிலும் 200 ஆதரவற்ற மாணவர்களுக்கு ஸ்கூல் பேக் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கி அவர்கள் மூலம் 200 மரக்கன்றுகளை நடும் பணியை தொடங்கியுள்ளது.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே.
சமாதானம், உடன்படிக்கை, பணிந்து போதல் இவற்றையெல்லாம் யாரிடம் சொல்ல வந்தால் துள்ளி எழுந்து வாளை சுழட்டி நின்றானே வீர சிறுவன் சேதுபதி. அவனின் வீரத்தின் வேகத்தைக் கண்டு பயங்கொண்ட கோழைகளே, தாய் நாடு காக்க வேண்டும் என்றால் வெங்குருதி சாக்காடு எங்களுக்கு வல்லமடா. தோளோடு தோள் நின்று நான் வாளை சுழட்டினால் இந்த வையகமே நடுங்குமடா. இந்த வேலு நாச்சியாரிடமாய் கேட்கிறேன் சமாதானம் பெற்றுக்கொள்ளும் கூட்டாளிகளின் துப்பாக்கி தோட்டாக்கள் வெடித்து கிளம்பும் முன்னே என் வீரம் மிகுந்த வீரவாள் உன் உயிரை குடித்து சமாதானம் அடையும். உடன்படிக்கை போருக்கு செல்லும் முன் ஓடி வாருங்கள் என் காலடியில் உடன்படிக்கை செய்து கொள்ள. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
சதையை துண்டு துண்டு ஆக்கிடினும் வந்தே மாதரம் என்றே முழங்குவோம் என்று விடுதலை போர் தொடுத்தவர் நம் வ.உ.சி ஆவர்.
நான் படித்த பள்ளியில் 76வது குடியரசு தின விழாவை கொண்டாடுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் என்னுடைய மக்கள் வந்து தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள், நான் ஏன் தூங்காமல் இருக்கிறேன் என்று சொன்னார். அவர் விழித்திருந்து நமக்கு இந்த சட்டத்தை ஏற்றி இந்த குடியரசு தினத்துல நாம் குடியரசு நாடாக இருக்கிறோம்.
ஏழை எளிய மக்கள், கல்வியில் பின்தங்கிய மக்கள் மீண்டெழ வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு நம் பள்ளி மாணவர்களிடையே கலந்து கொள்ள வந்து வருகை தந்திருக்கும் கற்பக விருட்சம் அறக்கட்டளை சேர்ந்த தலைவர் அவர்களுக்கும் அனைவர் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம்.
உலகம் சிறுசு நீ உதவிடும் போது, இதயம் பெருசு நீ பகிர்ந்துண்ணும் போது என்ற தாரக மந்திரத்தை தான் அவர் கொண்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். 2015 ஆரம்பிக்கப்பட்ட இந்த அமைப்பு 6 ஆண்டுகள் முடிந்து இப்பொழுது 7வது ஆண்டில் அடியெடுத்து வைத்து இருக்கக்கூடியது. மொத்தம் 90 லட்சத்துக்கு மேற்பட்ட உதவிகளை செஞ்சிருக்கிறாங்க. மாணவர்கள் மட்டுமல்ல, எல்லா சமுதாயத்திலும் எல்லா அடித்தட்டு மக்களுக்கும் எங்கே உதவி தேவைப்படுகிறதோ அங்கு சென்று அதை செய்து வருகிறார்கள்.
நிறைய இது மாதிரி கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளை எல்லாம் தேர்ந்தெடுத்து குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி, பெஞ்சு டெஸ்க்கு, லைப்ரரிக்கு புக்ஸு, இந்த மாதிரி பலதரப்பட்ட உதவிகள் செஞ்சுட்டு இருந்தோம். சென்ற ஆண்டு plant a tree and pick your school bag அப்படின்னு ஒரு ஸ்கீம் உருவாக்கணும். ஒவ்வொரு அரசு பள்ளியிலும் ரொம்ப ஒரு பின்தங்கி இருக்கக்கூடிய, பொருளாதார ரீதியில் பின்தங்கி இருக்கக்கூடிய மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்கள் மாதிரி ஒரு ஸ்கூல் பேக் ஒன்று கொடுக்குறோம். ஸ்கூல் பேக் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அவர்களை ஒரு சமூக அக்கறை உள்ள மாணவர்களாக மாற்றுவதற்காக ஸ்கூல் பேக் வாங்குற ஒவ்வொரு மாணவனும் ஒரு மரக்கன்றுகளை நட்டு பராமரிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வரோம். இந்த குடியரசு தின விழாவில் ஒரு 42 மாணவர்கள் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு ஜாமெட்ரி பாக்ஸ் கொண்டுட்டு வந்திருக்கோம் நாங்கள் இங்கே. அதே மாதிரி 6 மாணவர்களுக்கு ஸ்கூல் பேகு, 6000 மதிப்பு உள்ள நூலகத்திற்கு தேவையான புத்தகங்கள், தேசிய தலைவர்கள் பற்றிய புத்தகங்கள் இருக்கு, பொது அறிவு புத்தகங்கள் இருக்கு. ஸோ இதையெல்லாம் மாணவர்கள் படித்து உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இந்த 90 லட்சம் ரூபாய் உதவிகள் செஞ்சிருக்கோம்னு சொன்ன பார்த்தீங்களா, அதில் 10ல இருந்து ஒரு 15 லட்சம் ரூபாய்க்கு உதவி செய்த நன்கொடை வழங்கிய நபர்களை மட்டும்தான் நான் நேரில் சந்தித்திருக்கிறேன். மிச்சவங்கெல்லாம் இதை சோசியல் மீடியாவில் பார்த்துட்டு நிறைய உதவிகள் செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு உதவி செஞ்சவருடைய பேர் நான் வாசிக்கிறேன். சுதாகர் அண்ட் ரஞ்சனி சுதாகர் அவங்களுடைய குடும்பத்தார் சென்னை, தேவா சோமசுந்தரம் குடும்பத்தார் கனடா. கனடாவில இருந்து சென்னையிலிருந்து ஒருத்தர் பணம் அனுப்பி இதுக்கான பொருட்கள்லாம் வாங்கி கொண்டு போய் கருநிலம் பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர்களுக்கும் உங்கள் பள்ளிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனால் தர்மம் செய்யணுங்கிற விஷயத்த எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. நம்மால் முடிந்த அளவுக்கு ஏதோ ஒரு பள்ளி மாணவன் எங்கேயோ பயன்பெறுகிறான், ஒரு மரக்கன்றை நட்டு வைக்கிறான், இந்த பிரபஞ்சத்துக்கு தேவையான சொல்லி அவங்க கொடுத்திருக்கிறாங்க. அவர்கள் அனைவருக்கும் நம்முடைய பள்ளியின் சார்பாகவும் கற்பவிருட்ச அறக்கட்டளை சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இறையாண்மையை போற்றி பாதுகாக்க வேண்டிய இந்த நன்னாளில் நான் உங்களிடம் வைக்க போறதுன்னா ஒரே ஒரு கோரிக்கை தான். எங்களுடைய சேவை அமைப்பு மூலமா நாங்கள் ஒவ்வொரு 1000 ரூபாய் சேவைக்கும் ஒரு மரக்கன்றுகளை நட்டு பராமரித்து வருகிறோம். உங்களால் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மாணவனும் ஒரு மரக்கன்றை வீட்டில் வச்சு பராமரிக்கலாம். இல்லை உங்களுடைய நண்பர்களுடைய பிறந்த நாள், ஒரு திருமண நாளில் கொண்டு போய் கொடுக்கலாம், உறவினர்கள்ட்ட கொடுக்கலாம். இந்த விஷயத்தை நீங்கள் எல்லா இடத்துலையும் எடுத்துகிட்டு போகணும். கோரிக்கையை கொண்டு வந்த பள்ளி தலைமை ஆசிரியர் வில்லியம்ஸ் அவர்களுக்கும் இந்த பொருட்களை எல்லாம் ஜாமெட்ரி பாக்ஸ் இந்த பொருட்கள்லாம் போய் வாங்கிட்டு வந்தார் தங்கதுரை அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த விஷயத்தை உள்வாங்கிற ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு வகையில் என்னைக்கோ உதவி செய்யுங்க. கண்டிப்பாக அது வந்து 100 மடங்கு உங்களுக்கு திருப்பி கிடைக்கும்.
தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ.
நிறைய நலத்திட்டங்களை உதவி செய்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை நிறுவனர் அவர்களுக்கும் மற்றும் அவருடைய நண்பர்களுக்கும் இந்த பள்ளியின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த பள்ளியில் மாணவ மாணவிகள் பயன்படுத்தும் கழிப்பறைகள் மிகவும் சேதமடைந்துள்ளது மற்றும் சுகாதாரம் இல்லாமலும் காணப்படுகின்றது. நல்ல உள்ளங்கள் இந்த கழிப்பறைகளை புனரமைக்க அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
கற்பக விருட்சம் அறக்கட்டளை நல்லா வளர என் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.